வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் அவசர சிகிச்சை பிரிவு ஸ்தாபிக்கப்பட வேண்டும். ஆளுநர் பணிப்புரை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் 157 முறைப்பாடுகள் பதிவு. சஜித் பிரேமதாசாவின் கூட்டணிக்கு ஆதரவு வழங்குங்கள். வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளுக்கு மனோ கணேசன் அழைப்பு. இராஜாங்க அமைச்சு பதவிகளை துறக்க தயாராகும் 8 மொட்டு கட்சி முக்கியஸ்தர்கள். நல்லூர் கந்தசுவாமி ஆலய கொடியேற்றம் பெருந்திருவிழா ஆரம்பம். சூடு பிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல், ரகசிய அறையில் பல அரசியல் ஒப்பந்தங்கள். கொக்கு தொடுவாய் வழக்கு இடம்பெற்ற வேளை நீதிமன்ற சூழலில் புலனாய்வாளர்கள் கண்காணிப்பு. பிரித்தானியாவில் தீவிரமடையும் புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிரான வன்முறைகள், ஈழத் தமிழர்களுக்கும் அபாயம். இராணுவத்தினரிடம் சரணடைந்த பின்னர் காணாமல் ஆக்கப்பட்ட மகனுக்கு நீதி கோரி நீதிமன்றத்தில் சாட்சியமளித்த தாய். அரிய நேத்திரன் தொடர்பில் 11ஆம் திகதி முடிவெடுக்கப்படும். தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு மாகாண சுகாதாரத்துறை தொடர்பான விசேட கலந்துரையாடல் மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்றது. ஆளுநர் PSM Charles அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண சுகாதார நிர்வாக அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
வடக்கு மாகாண சுகாதாரத்துறை தொடர்பான விசேட கலந்துரையாடல் மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூட்டத்தில் நேற்று நடைபெற்றது. ஆளுநர் PSM Charles அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண சுகாதார நிர்வாக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மாகாண சுகாதாரத்துறையில் காணப்படும் சிக்கல்கள், மேற்கொள்ள வேண்டிய பொறிமுறைகள், மாற்றம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் அவசர சிகிச்சை பிரிவை ஸ்தாபிக்குமாறு மாகாண சுகாதார நிர்வாக அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்த ஆளுநர் அந்த பிரிவுக்கான ஆளணியை நியமித்து உரிய பயிற்சிகளை வழங்குமாறும் ஆலோசனை வழங்கினார். அத்துடன் வைத்தியசாலைகளை ஒருங்கிணைப்பதற்கான தரவு பொறிமுறை ஒன்றை விரைவில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சுகாதாரத்துறைக்கு தேவையான ஆளணி, வள பற்றாக்குறை, தேவைப்பாடுகள் தொடர்பான அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்குமாறு மாகாண சுகாதார பணிப்பாளருக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் 157 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதற்கமைய தேசிய தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்துக்கு இதுவரை 102 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு இதுவரை 55 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் எம்பி அழைப்பு விடுத்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள கூட்டணிக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு நேற்று கொழும்பு சுகதாச உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போது மனோ கணேசன் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் மற்றும் ஏனைய மதங்களை சேர்ந்தவர்களும் சிங்களவர்களும் தமிழர்களும் முஸ்லிம்களும் இணைந்துள்ள இலங்கையர் கூட்டணியாக ஐக்கிய மக்கள் கூட்டணி உள்ளது. அனைவரும் இலங்கையர்களாக ஒன்று கூடக்கூடிய இடமாக இந்த கூட்டணி உள்ளது. அதேபோன்று நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய மற்றும் பொருளாதாரம் தொடர்பில் நிபுணத்துவம் கொண்ட அணியும் எம்மிடம் உள்ளது. வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் கட்சிகள் நடைமுறைக்கு சாத்தியமான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள இந்த மகா கூட்டணியில் இணையுமாறு அழைப்பு விடுக்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
ராஜாங்க அமைச்சு பதவிகளை வகித்து வரும் மொட்டு கட்சியின் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவிகளை துறக்க தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்காத தரப்பினர் இவ்வாறு பதவிகளை துறக்க தீர்மானித்துள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. டி.வி. சானக, தேனுக விதானகமகே, சசீந்திர ராஜபக்ச, அசோக பிரியந்த, மொஹான் டி சில்வா, இந்திக்க அனுருத்த, பிரசன்ன ரணவீர மற்றும் ஸ்ரீபால கம்லத் ஆகியோர் இவ்வாறு தங்களது இராஜாங்க அமைச்சு பதவிகளை துறக்க தீர்மானித்துள்ளனர். அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்காது அமைச்சு பதவிகளை வகிப்பது பொருத்தமற்றது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை தனிப்பட்ட காரணங்களுக்காக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கட்சிக்கு அறிவித்துள்ளார். எனினும் தனிப்பட்ட காரணங்களின் அடிப்படையில் அரசியல் தீர்மானங்களை எடுக்க வேண்டாம் என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இதன் போது தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு ஆதரவளிக்க ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு நேற்று தீர்மானித்துள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று பிற்பகல் கட்சியின் தலைமையகமான சிறைக்கொத்தவில் செயற்குழு கூட்டம் இடம்பெற்றது.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா இன்று காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது.
அத்துடன் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோற்சவ பெருவிழா தொடர்ந்து 25 நாட்களுக்கு நடைபெற உள்ளது. ஆகஸ்ட் மாதம் 18ஆம் திகதி மஞ்ச திருவிழாவும், ஆகஸ்ட் 31ஆம் திகதி சப்பரமும், செப்டம்பர் 1ஆம் திகதி தேர் திருவிழாவும், செப்டம்பர் 2ஆம் திகதி காலை தீர்த்த திருவிழாவும், மாலை கொடியிறக்கமும் நடைபெறவுள்ளன. இந்த ஆண்டு அதிகளவான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து ஜனாதிபதியின் விசேட பிரதிநிதிகள் பல அரசியல் ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளதாக நம்பகமான வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் செயற்குழு கூட்டங்கள் கடந்த சில நாட்களாக பத்தரமுல்லையில் உள்ள ஹோட்டலில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, பிரசன்ன ரணதுங்க, மஹிந்தானந்த அலுத்கமகே, வஜிர அபேவர்த்தன, நிமல் லன்சா மற்றும் ஜனாதிபதி தேர்தல் செயற்குழுவின் பிரதிநிதிகள் குழுவினர் கலந்து கொண்டனர். குறித்த விடுதியின் தனி ரகசிய அறையில் ஜனாதிபதியின் விசேட பிரதிநிதிகள் பல அரசியல் ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் ரத்தினபுரி, கேகாலை மற்றும் களுத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது விடுதியில் உள்ள வாகன தரிப்பிடத்தில் தங்களுடைய பாதுகாவலர்களை நிறுத்தி ரகசிய அறையில் ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து இந்த அரசியல் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
முல்லைத்தீவு நீதிமன்றில் நேற்றைய தினம் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனு மீதான வழக்கு மற்றும் கொக்கு தொடுவாய் புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றன.
இதன்போது நீதிமன்றத்துக்கு முன்பாக உள்ள வீதியில் சிவில் உடை தரித்த இராணுவ புலனாய்வாளர்கள் மற்றும் அரச புலனாய்வாளர்கள் மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டிகளில் வருகை தந்து வழக்கு விசாரணைக்காக வருகை தந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களை அச்சுறுத்தும் வகையில் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு முல்லைத்தீவு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்க இணைப்பாளர் மரிய சுரேஷ் ஈஸ்வரியிடம் நேரடியாக வருகை தந்து நேற்றைய தினம் என்ன வழக்கு விசாரணை நடைபெறுகின்றது, என்ன வழக்குக்காக நீதிமன்றத்துக்கு வருகை தந்துள்ளீர்கள் என்றவாறு புலனாய்வாளர் ஒருவர் கேள்வி எழுப்பி அச்சுறுத்தியுள்ளார் என முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க இணைப்பாளர் ஈஸ்வரி தெரிவித்துள்ளார். இறுதிப் போரில் இராணுவத்திடம் சரணடைந்த தனது மகன் ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்த முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த தாய்மார் சிலர் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி தமது சாட்சியங்களை நீதிமன்றத்தில் பதிவு செய்தனர். இந்த புலனாய்வு அச்சுறுத்தல் தொடர்பில் இந்த வழக்கு விசாரணைக்கு பார்வையிடுவதற்காக வந்திருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் நிலைமைகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். அதாவது நேற்று நீதிமன்றத்திலே கொக்குத்தொடுவாய் புதைகுழி தொடர்பான வழக்கு நடைபெற்றிருக்கிறது. இத்தகைய வேளையில் நீதிமன்றத்துக்கு முன்பாக அரச புலனாய்வு பிரிவினரும் இராணுவ புலனாய்வு பிரிவினரும் தான் இங்கே நிறைந்திருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. இந்த இடத்தை கடந்து நீதிமன்றத்துக்குள் செல்கின்ற போது நாங்கள் கூட மிகவும் ஒரு பதட்டமான சூழலுக்குள்ளே தான் இருக்கின்றோம். இந்த விசாரணைகள் தொடர்பாக வெறும் வாய் திறக்க முடியாத ஒரு நிலைமையை பேண வேண்டும் என்பதில் அரசு குறியாக இருக்கின்றது. இந்த கண்காணிப்பு அச்சுறுத்தல் நடவடிக்கைகள் வெளிப்படுத்துகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
2009 போரின் இறுதி நாட்களில் இராணுவத்திடம் சரணடைந்த பின்னர் வலிந்து காணாமலாக்கப்பட்ட விடுதலை புலிகளின் உறுப்பினர் ஒருவர் தொடர்பான வழக்கு விசாரணையின் போது அவருடைய தாயார் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளார்.
குறித்த வழக்கு நேற்றைய தினம் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. காணாமல் ஆக்கப்பட்ட தனது மகன் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்த முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த தாயார் சார்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி ரட்னவேல் மன்றில் முன்னிலையாகினார். இந்த வழக்கு தொடர்பில் கருத்து தெரிவித்த சட்டத்தரணி ரட்னவேல், இந்த வழக்கு விசாரணையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தனது மகன் தொடர்பில் அவரது தாயார் மன்றில் சாட்சியம் அளித்தார். அதாவது தனது மகன் 2009 போரின் இறுதிக்கட்டத்தில் இலங்கை இராணுவத்தினரின் முல்லைத்தீவு முகாமுக்குள் சரணடைந்ததாகவும் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளேயே அவர் பேருந்துகளில் ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அதன் பிறகு அவரை எங்கும் தான் காணவில்லை என குறிப்பிட்டார். அத்துடன் அவர் தொடர்பில் எந்த தகவலும் இல்லை என்று தான் எவ்வளவோ முயற்சிகள் மேற்கொண்டும் அரசாங்க அதிகாரிகள், அரச ஸ்தாபனங்கள், ஆணைக்குழுக்களை அணுகியும் எந்தவிதமான பலனும் தனக்கு கிடைக்காதபடியால் நீதிமன்றத்தை நாடி இந்த வழக்கை தாக்கல் செய்ததாக மன்றுக்கு கூறியிருந்தார். இந்த நிலையில் குறித்த தாயார் அரச தரப்பு வழக்கறிஞரால் குறுக்கு விசாரணை செய்யப்பட்டு அவரது சாட்சியம் முடிவு பெற்றது. அடுத்த வழக்கு விசாரணை நவம்பர் மாதம் 7ஆம் தேதி நடைபெறும் என நீதிமன்றம் தவணையிட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இறுதிப் போரில் சரணடைந்த நிலையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட 20 பேர் தொடர்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி ரட்னவேல் உள்ளிட்டவர்களால் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனு மீதான வழக்கு விசாரணைகள் முல்லைத்தீவு நீதிமன்றம் உள்ளிட்ட வெவ்வேறு நீதிமன்றங்களில் கடந்த சில வருடங்களாக இடம்பெற்று வரும் நிலையில் இந்த 20 பேரில் ஒருவர் தொடர்பான வழக்கு விசாரணை நேற்றைய தினம் இடம்பெற்றது.
ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக போட்டியிட உள்ள தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் அரியநேத்திரன் தொடர்பில் 11ஆம் தேதி முடிவெடுக்கப்படும் என தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை எவ்வித முடிவுகளையும் மேற்கொள்ள முன்னர் அக்கட்சியின் மத்திய குழு உறுப்பினரான அரியநேத்திரன் பொது வேட்பாளராக 2024 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள விடயம் தொடர்பில் தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தெரிவித்துள்ளார். வரும் 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை கட்சியின் மத்திய குழு கூடி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடி முடிவுகளை மேற்கொள்ள உள்ளது. அதன் பின்னர் கட்சியின் நிலைப்பாடு தொடர்பில் அறிவிக்கப்படும். இந்த நிலையில் கட்சியொரு நிலைப்பாட்டை எடுக்க முன்னர் கட்சியின் உறுப்பினர் பொது வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்த விடயம் தொடர்பில் அக்கூட்டத்தில் கலந்துரையாடப்படும் என தெரிவித்த அவர், பொது வேட்பாளராக அரியநேத்திரன் அறிவிக்கப்பட்ட பின்னர் என்னை வந்து சந்தித்து விடயத்தை தெரியப்படுத்தி சென்றுள்ளார் என்றும் தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவில் இடம்பெற்று வரும் புலம்பெயர்தலுக்கு எதிரான வன்முறைகளை அதி தீவிர வலதுசாரிகள் அமைப்பானது தொடர்ந்தும் மேற்கொண்டு வருகின்றது.
இந்த நிலையில் பிரித்தானியாவில் இனவெறி தாக்குதல் தீவிரம் அடைந்துள்ளதை தொடர்ந்து தமிழர்கள் தாக்கப்படலாம் என்ற அச்சநிலை எழுந்துள்ளது. இதன்படி லண்டன் உள்ளிட்ட பல நகரங்களில் இடம்பெறும் பேரணிகள் தொடர்பான பட்டியலை வலதுசாரி அமைப்பு வெளியிட்டுள்ளது. அவர்கள் வெளியிட்டுள்ள பட்டியலில் லண்டனில் ஈழத்தமிழ் மக்கள் அதிகமாக வாழும் இடங்களுக்கு குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இப்பட்டியல் நேற்று முதல் மக்களிடையே பதற்றங்களை உருவாக்கியுள்ள நிலையில் மக்களுக்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என பிரதமர் கெய்மர் ஸ்டாமர் உறுதியளித்துள்ளார்.
இந்த நிலையில் பிரித்தானியாவில் உருவெடுத்துள்ள பதற்ற நிலைமைகள் குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.